ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுருவே நம. அடியேன் தாடாளன் சன்னதி பட்டாச்சாரியார் பேசுகிறேன். இந்த திவ்யதேசமானது தாடாளம் கோவில்னு திருநாமம். பின்னாடி திருமங்கை ஆழ்வாரால் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மநீரேன்னு இந்த எம்பெருமானை பற்றி 10 பாசனம் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணி திருமங்கை ஆழ்வாருக்கு வீரவேலும் தண்டும் பரிசு பெற்ற இடம். இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி துவாபரயுகத்தில் ரோமச முனிவருக்கு தபஸுங்கனுக்கு திருவிக்கிரமதானமாக சேவை சாதிச்ச பெருமாள். ரிஷிக்கு காட்சி கொடுக்கறச்சியே தானம் வாங்கி மண் அளந்து விண் அளந்து ஒருடிங்கன்னு திருக்கோலத்தில் ரோமச முனிவருக்கு துவாபரயுகத்தில் சேவை சாதிச்சார். அச்சாவதாரத்தில் சிதனமடைஞ்ச காலத்தில் திருமங்கை ஆழ்வார் சித்திரகூட மங்களாசனம் இந்த ஊருக்குள்ளே வரைச்சே திருமங்கை ரிஷியால்னு ஆழ்வாருடைய விழுது பேரை சொல்லிட்டு வந்தார். அப்போ இங்கே ஞானசம்பந்தர் பிறந்த ஊர், 61 நாயன்மாரில் திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர் இந்த ஊர். இந்த ஸ்தலத்தில் ஞானசம்பந்தர் இருக்கிறச்சே வேறு விழுதெல்லாம் பாடக்கூடாதுன்னு இவாள்கிட்ட கோஷ்டியில் சண்டைக்கு வந்தாள். அப்போ ஞானசம்பந்தர் திருமங்கையாருடைய ஸ்ரீவைஷ்ணவ பக்தாலாம் ஆழ்வார்கிட்ட பிரார்த்திச்சு ஆழ்வார் ஞானசமுந்தர் காத்தால் வந்து தரிசிக்கிறோம்னு அப்படி ராத்திரி இங்கே தங்குறார். பெருமாள் சொப்பனத்தில் இவருக்கு சிவ சாய்க்கிறார். இதே மாதிரி ஒரு மூதாட்டி பவத பிராட்டி திருவாராமன் இருக்கா, அந்த அம்மையாட்டேருந்து வாங்கிட்டு போய் திருவாராமன் பண்ணி ஞானச சபைக்கு போ, சபையில் உனக்கு ஞானசம்பந்தர்கிட்ட பரிசு கிடைக்குன்னு பெருமாள் சொப்பனத்தில் ஆழ்வாருக்கு சிவ சாய்ச்சார். அதே பிரகாரம் அந்த அம்மையாருக்கு பெருமாள் சிவ சாய்ச்சா, எனக்கு ஒரு கல்பமாக நீ வச்சு திருவாராமன் இருக்க என்னோட ஆச்சாரிய திருவடியமாக இருந்த மோட்ச பிராப்தி உனக்கு கொடுத்துறேன், திருமங்கையார்கிட்ட ரியல் பண்ணி கொடுத்துறேன், திவ்யதேசம் மங்களாதன் ஒன்று போகிற, அதனால் நீ அவர்கிட்ட இந்த எழுந்துரை பண்ணி கொடுன்னு சொன்ன உடனே திருமங்கை ஆழ்வார்கிட்ட ஏழை பண்ணி கொடுத்தா. அவன் விடிகாத்தால அந்த அம்மையார் வந்து திருமங்கை ஆழ்வாரை பார்த்து இந்த அம்மையார்ட்டேருந்து இந்த பெருமாளை வாங்கிட்டு போய் ஞானச சபையில் போய் இந்த பெருமாளை பற்றி 10 பாசுரம் பாடி திருமங்கை ஆழ்வாருக்கு வீரவேலும் தண்டும் பரிசு பெற்ற க்ஷேத்திரம். இப்போ ஞானம் வந்து இந்த பெருமாளை பற்றி ஒரு குரல் பாடுன்னார். ஒரு விரலை காமிச்சார் ஆழ்வார். ஒரு குரலாய் இரணிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் உடைக்க ஒன்றும் தருகவினா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாளனவே தக்க கீர்த்தி அருமறையும் திறனாங்கும் வெயில் வேந்த மங்கங்கவையாலும் இசகலேனும் தெருவில் மணிவிழா பலமும் சிறக்கும் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மினீரேன்னு ஆழ்வார் முதல் பாட்டில் திருவிக்கிரமத்தை முழுக்க இங்கே மங்களாசனம் பண்ணுறார். ரெண்டாவது பாட்டில் ரிஷிக்கு சிவசாட்சி இடம் இந்த க்ஷேத்திரம். இந்த ஊரில் ரிஷிக்கு மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். இந்த துவாபரயுகத்தில் ரோமச முனிவர் இல்லைன்னா அவருக்கு தான் அந்த பெருமாள் தபசுங்க திருவிக்கணும்னா காட்சி கொடுத்தார். அவர் இல்லைன்னா நம்ம இந்த திருவிக்கிரவதாரம் பக்த கோடியெல்லாம் சேவிச்சிட முடியாது. அவருக்கு பெருமாள் ரீவேலிஷாக சேவை சாதிச்சனால இங்கே ரிஷிக்கு பெருமாள் சேவை சார்ந்த ரிஷிக்கு ரெண்டாவது ஏற்றத்தில் திருமங்கை ஆழ்வார் ஏற்றம் கொடுத்தார். நான்முகலாய் மிகத்தருகை இருவாரம் ரோமசனா நவிக்கன் உன்முகவான்னு துவாபரயுகத்தில் பிரம்மனும் கர்வம் ஏற்பட்டு சதுரயுகம் வரையும் இன்றைக்கும் நம்ம தான் பிரம்மான்னு கர்வம் ஏற்படுது. அந்த கர்வத்தை பெருமாள் இங்கே ரிஷி மூலியமாக போக்கினார். அந்த ரிஷி தபஸ்கனுக்கு பெருமாள் திருவிக்கிரமம் தான் சேவை சாட்சி பிரம்மனுடைய ஆயுள் பாகத்தை ஒரு உமா குறைக்கிறேன்னார். அந்த ரிஷி என்னால் எப்படி சுவாமி முடியும்னா அந்த யோகிதாசத்தை நான் கொடுக்குறேன்னார்.
ஒரு கல்பத்தில் ஒரு சரீரத்தில் ஒரு ரோமம் வந்துன்னா பிரம்மனுடைய பட்டம் போகும் அப்படின்னு பெருமாள் வந்து அவர் ரிஷிக்கு சாதிச்சார். அதுமாரி பெருமாளுடைய சதுர்வத்தில் ஒரு வட்டம் போயிடுத்து ஒரு 4 வட்டம் தான் இப்போ இருக்குது. அந்த ரிஷிக்கு இந்த பெருமாள் சிவ சாதிச்ச க்ஷேத்திரம் அது. அதனால் ரெண்டாவது பாட்டில் ரோமச முனிவருக்கு ஆழ்வார் ஏத்தம் கொடுக்குறார். கடைசி பாட்டில் திருமங்கை ஆழ்வார் தனக்குள்ளே எல்லா விதமான திருநாமத்தையும் இந்த பெருமாள்கிட்ட மங்களாசனம் பண்ணிட்டார். எட்டாவது பாசுரம் இந்த ஊரில் தாயாருக்கு தனியாக தனிக்கோள் தாயார் சோழமண்டலத்தில் திவ்யதேசத்தில் இந்த ஊரில் மட்டும்தான் தனிக்கோள் தாயாருக்கு மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். இங்கே தாயார் பிராதானியம் லோகநாயகின்னு தாயாருக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசனம் பண்ணுறார். உற்சவருக்கு மட்டவிழுங்குழி நாச்சியார் மங்களாசனம். இந்த ஊரில் தாயார் அழகு. தாயார் துவாபரயத்தில் ரோமசுமனிற்கு திருவிக்கிரமதானமாக ரோமசுமனியருக்கு புத்திரியாக பிறந்து இங்கே பெருமாளை கல்யாணம் பண்ணிட்டா. வருஷத்தில் பெருமாள் இந்த திவ்யதேசத்தில் தாடாலும் 4 சேத்திக்கு தாயார் திகழ்கிற 4 சேத்தி உற்சவம். இங்கே தாயாருக்கு தனியாக ஒரு பாசுரம் மங்களாசாசனம். பிரார்த்தனை பெருமாளும் தாயாரும் சேர்ந்து தம்பதியில். கடைசி பாட்டில் திருமங்கையாழ்வார் தனக்குள்ள விடுது பேர் அனைத்து இந்த பெருமாள் சொல்ற செங்கமல தனமொழியோர் காழி ஸ்ரீராம விண்ணகரம் செங்கன் மாலை அங்கமடல் தடவையசோர் ஆலினாரல் அருள்மாறை அரட்டமுக்கி அடையாறு செய்யும் குங்குமலர் கோயிலவேந்தன் மங்கவேந்தன் கொற்றவேர் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுக தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சோர் உலகுக்கு தலைவர் தாமேன்னு இந்த பெருமாள் வந்து சேவிக்கிறாளுக்கு என்னென்ன கிடைக்கும்னா உயர்ந்த பதவி. எப்படி மகாபலிட்டேருந்து தேவேந்திரனுக்கு பதவி வாங்கி கொடுத்தாரோ அந்த பெருமாளை சேவிக்கிறாளுக்கு உயர்ந்த பதவியெல்லாம் கிடைக்கும். இந்த நாடுல வெளிநாடுகள்லாம் போனால் புகழ் கீர்த்திலாம் உண்டாகும். பிரிவே வேண்டாம். ஆச்சாரிய சம்பந்தம் மோட்சம் கேட்டால் அந்திம காலத்தில் மோட்சத்துக்கு கொடுக்குற திருவடின்னு மங்களாசாசனம். இது இந்த பெருமாளுடைய ஒரு திருவடியை நித்தியம், இடது திருவடியை நித்தியம் சேவிக்கலாம். கீழே பூமி மேலே உள்ள வலது திருவடி வருஷத்தில் ஒரு நாள் மார்கழி மாதம் வைகுண்ட அன்னைக்கு திருவடி சேவை. அந்த திருவடியில் தான் தவிட்டு தாடாளன்னு இந்த வாமன மூர்த்தி இருக்கார். அந்த பாகவத பிராட்டி ஆராதனை பெருமாள், அந்த பெருமாள் ஆழ்வார் திருவடி ஏழை பண்ணிருக்கார். வைகுண்ட அன்னைக்கு ஒரு நாள் சேவிக்கலாம். அதுதான் இந்த ஊரில் விசேஷம். மூலவர் திருவிக்கிரம நாராயணன்னு பேர். உற்சவரை மண்ணளந்த தாடாளன் ஆண்டாள் பேர் சொல்லி கூப்பிட்ட பெருமாள் தாடாளம் கோவில் திருநாமம். இந்த கோவில் வந்து கோவில் கந்தாடை சோழ சிம்மபுரம் கோவில் தொட்டாச்சாரியா சுவாமி, தொட்டாச்சாரியுடைய சொந்த ஆதீனத்துக்கு உட்பட்ட கோவில். சோழங்கிபுரம் சுவாமி தொட்டாச்சாரியுடைய வம்சத்தில் அந்த கோவிலை நிர்வகிக்கிறார். இந்த கோவில் உற்சவமானது சித்திரை மாதம் வருஷப்பருப்பு உற்சவம், வைகாசி மாதம் பெருமாள் சுவாதி பிரம்மோற்சவம் 10 நாள், ஆனி மாதம் தேஷ்டாபிஷேகம், ஆவணி மாதம் பவித்ரோத்சவம், புரட்டாசி மாதம் தாயாருக்கு நவராத்திரி உற்சவம், ஐப்பசி மாதம் மணவாள மாமுனிகள் உற்சவம், கார்த்திகை மாதம் திருமங்கையாழ்வார் திருநட்சத்திரம், மார்கழி மாதம் அத்தியன உற்சவம், 21 நாள் பெருமாளுக்கு ராப்பத்து பகல் 10, தை மாதம் தாயாருக்கு தாயார் உற்சவம், பங்குனி உற்சவம் சேர்த்து சித்திரை மாதம் திருவாதிரை சுவாமி ராமானுஜர் உற்சவம். எல்லா உற்சவம் இந்த கோயில் சம்பிரதியாக நடந்துட்டுருக்கு. இந்த பெருமாளை வந்து சேவிக்கிறவாளுக்கு ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடினா நீங்காத செல்வம்னா வாழ்நாளில் நம்ம தொலைத்து விடுபட்ட 16 செல்வத்தை இந்த பெருமாளை சேவிச்சா எல்லாருக்கும் எல்லா விதமான செல்வம் கிடைச்சி பரிபூர்ணமாக பூர்ண ஆயுளோடு இருப்பான்னு பெருமாள் பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் அவசியம் வந்தால் சீர்காழி டவுனுக்குள்ளே இருக்குது தாடாள சன்னதின்னு பேர். இந்த சன்னதிக்கு காழி ஸ்ரீராம விண்ணகரம் மங்களாசாசனம், புஷ்கலா வர்த்தக விமானம், சக்கர தீர்த்தம், சங்க புஷ்கரணி, ரோமச மகரிஷிக்கு பிரத்யக்ஷம், வைகானச ஆகமம், தென்னாதாய சம்பிரதாயம். கோவில்கள் காத்தால 7லேருந்து 11 மணி நேரம் திறந்துருக்கும். காத்தால 2 கால பூஜை, சாயரச்ச 3 கால பூஜை, 5 மணி திறந்து 8:30 மணி கோவில் இருக்கும். அவசியம் எல்லா பக்தர்களையும் வந்து தாடாளன் லோகநாயக பெருமாளை சேவிச்சு மேலே மேலே பல்லாண்டு சௌக்கியமாக இருக்கும்படி பிரார்த்திக்கிறேன். டிஎன் பத்ரிப்பட்டார்.
பட்டர் சுவாமிகளுக்கு ஒரு கேள்வி. இந்த பெருமாளோட பாதத்தை பற்றி சொல்ல முடியுமா?
இந்த பெருமாள் மூலவருடைய
ஏன் நம்மளால கீழ் மேல் பாதம் தெரிகிறது, ஏன் கீழ் பாதம் தெரிய முடியாது?
அது வருஷத்தில் ஒரு நாள் உள்ள உற்சவர் கர்ப்ப கிரகத்தில் தாடாள பெருமாள் ஏழிருக்கார். பீடத்தில், வெள்ளி பீடத்தில் பெருமாள் உற்சவர் ஏழிருக்கார். அவர் வைகுண்ட அன்னைக்கு இந்த சிற்கவாசம் திறக்க வெளியில் வருவார். அன்றைக்கி தான் அந்த கர்ப்பகத்தில் அந்த பீடம் வெளியில் வரும். அன்றைக்கி ஒரே நாள் தான் அந்த கோவிலில் துவாபரயுகத்திலேருந்து இந்த சரித்திரம் நடக்கிறது. இன்றைக்கி நேற்றுக்கு நடக்கிறது 5000 ஆண்டு அந்த ஸ்டோரி நடக்கிறது. அது வைகுண்ட அன்னைக்கு ஒரே நாள் தான் சேவிக்கலாம். அன்றைக்கி அந்த பீடம் வெளியில் வந்தால்தான் சேவிக்கலாம். பாக்கி நாள் இந்த பீடம் வராது, அந்த பெருமாள் வரமாட்டார். அந்த தாடாள பெருமாள் அங்கேயே தான் வாசம் பண்ணுவார். அந்த உள்ளே இருக்கிற தாடாளன் வந்து ஆண்டாள் இருக்கச்சே தாடாளன் பேர் சொல்லி கூப்பிட்ட பெருமாள். அவர் துவஜாரோகணம் அபாரோகணம் தாயார் திருக்கல்யாணம் சிறுக்கவாசத்திற்கு மட்டும்தான் வெளியில் வருவார். பாக்கி நாளில் வெளியில் வரைச்சே அந்த பீடம் உள்ளே இருக்கும், அந்த பெருமாள் மட்டும் வெளியில் வருவார். வைகுண்ட அன்னைக்கு ஸ்ரீதேவி பூஜையோட வெளியில் வர்றதுனால அந்த பீடம் கருவறை விட்டு வெளில வர்றதுனால அன்றைக்கி ஒரு நாள் அந்த கீழ் திருவடியை அந்த தவிட்டு தாடாளனே அன்றைக்கி ஒரு நாள் சேவிக்கலாம். அந்த தவிட்டு தாடாளன திருவாரண பெருமாள் அந்த பாவத பிராட்டி விமானத்தில் திருமங்கை ஆழ்வார் அந்த அம்மையாரை விமானத்தில் சொத்தாரூபமாக ஏல பண்ணிருக்கார். பெருமாளுடைய விமானத்தில் நேர் கீழண்ட பக்கத்தில் பெருமாளுடைய வலது பக்கத்தில் அந்த பாவத பிராட்டி கையில் தவிட்டு தாடாளன்னு ஏறிருப்பாள். அது சம்பரோஷம்னா மேலே போய் அந்த பாவத பிராட்டியை சேவிக்கலாம். அந்த பாவத பிராட்டி நாச்சியார் தான் அந்த பெருமாளை திருவாரணம் பண்ணி ஆச்சாரங்களாக மோட்சத்தை கொடுத்த பெருமாள் அந்த பிராட்டிக்கு. அந்த அம்மையார் அந்த விமானத்துக்கு மேலே இருந்தாலும் சேவிக்கலாம், நித்தியவெளியில் பார்க்க முடியாது. ஒரு சம்பரோஷ நாளில் மேலே இருந்தால் விமானத்தை தெரியவா. அந்த ஆறாம் எண்ண பெருமாள் தவிட்டு தாடான திருவடியை வைகுண்ட அன்னைக்கு ஒரே நாள் தான் அந்த திவிதேச சேவிக்கலாம். பாக்கி நாளில் சேவிக்கிறது வாய்ப்பு கிடையாது. அதுதான் அந்த ஊரில் விசேஷம். அந்த தாடாள பெருமாள் சிறுக்கவாச திறக்க வர்றதுனால அந்த பீடம் வெளில வர்றதுனால இன்றைக்கி ஒரு நாள் திருவடி தெரியும். பாக்கி நாளில் இந்த இடது திருவடி மட்டும்தான் தெரியும். பாதி தான் பெருமாளை சேவிக்கலாம். முழுக்க சேவிக்கிறது வருடத்தில் ஒரே நாள் மார்கழி மாதம் வைகுண்ட அன்னைக்கு திருவடி சேவை. அவசியம் பக்தர்கள் எல்லாரும் வாங்க. மார்கழி மாதம் காத்தால் 6லேருந்து இரவு 7:15 வரையும் 12 மணி நேரம் தான் தரிசனம். 7:30க்கு வந்தால் க்ளோஸ் பண்ணிவிட்டோம். அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் வைகுண்ட ஏகாதசிக்கு தான் தரிசனம் பண்ணலாம்.
ஒரே நாள் தான்.
அவசியம் ஒரே நாள்.
இது மணவாள மாமுனிகளும் இங்கே பாடியிருக்காரு இல்லையா?
5 நாள் உற்சவம். மணவாள எல்லா பூர்வாச்சார திவிதேசத்தில் எல்லா பூர்வாச்சாரியர்கள் எல்லாருமே மங்களாசாசனம். நம்ம சம்பிரதாயத்தை தென்னா சம்பிரதாயத்தில் எல்லா ஆச்சாரியும் எல்லா திவிதேசம் வந்து சேவிச்சுட்டு போயிருக்கா. அதுதான் மங்களாசாசனம்னு பேர். இங்கே மணவாளமானி இந்த மங்களாசனம் இருக்கார், சுவாமி ராமானுஜன் வந்து மங்களாசனம் இருக்கார், நாதமுனியன் வந்துருக்கார், ஆளை வந்து எல்லாரும் எல்லா திவிதேசங்களும் எல்லா சுவாமிகளும் பூர்வாசிரமத்தில் வந்து மங்களாசனம் பண்ற திவிதேசம் தான் திவிதேசம். ஆழ்வார்கள் அப்புறம் ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் ஆழ்வார் காலத்துக்கு பின்னாடி ஆச்சாரியர்கள்லாம் வந்து மங்களாசனம் பண்ணியிருக்கா. அதுதான் திவிதேசத்தில் எல்லாருக்கும் மங்களாசாசனம் தகும்னு சொல்கிறது. அவன் அனைத்து பேரும் ஆச்சாரியர்கள் பூர்வாசிரமத்தில் எல்லா ஆச்சாரியும் மங்களாசனம் பண்ணிருக்கா. அதே இப்போ பூரா ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் மங்களாசனம் பண்ண திவிதேசர் நம்மளும் வந்து பெருமாளை சேவிச்சோம்னா நம்மளுடைய பகவத்பாத அபச்சாரத்தை போக்கி பெருமாள் நமக்கு பூர்ண ஆயுசை கொடுத்து தேக ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லா விதமான மங்களத்தையும் கொடுப்பாருன்னு நம்ம சம்பிரதாயம் பெரியவா சொல்கிற அனுஷ்டானம். ஆனால் எல்லாரும் வந்து தாடான சேவிச்சு பல்லாண்டு பல்லாண்டு சௌக்கியமாக இருக்கும். மங்களானி பவந்து.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே.
ரொம்ப.